இப்போ வரப்போகிற மீட்டிங்கில் மூன்று விஷயங்கள் போட்டிருக்கிறாங்க. கணக்கறிக்கை சமர்ப்பித்தல், புதிய நிர்வாக சபை தெரிவு செய்தல், யாப்பு திருத்தம் தொடர்பான அனுமதியை பெறல். யாப்பு யாப்பு திருத்துறண்டா திருத்தலாம், யாப்பு திருத்துறது சின்ன வேலை இல்லை. எங்கட கேஓவி ராமதம்பி ஐயாக்கு நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பதுல ஒரு யாப்பு ஒன்று எழுதினவங்க அந்த யாப்பு எழுதி போட்டு கேஓவி கதிராமத்தம்பி ஐயாக்கு நாங்கள் ஒரு ஆப்பு வச்சிருக்கோம் என்று சொன்னவங்க. கேஓவி கதிராமத்த ஐயா தம்பி ஐயா மகா சபையில் ஒரு ஒரு மன்னிப்பு கேட்டவர், தெரியாம ஒரு தவறு நடந்துது என்று சொல்லி. அந்த நேரத்தில் தலைவராக இருந்தவர் பதவியிலிருந்து எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு போட்டு இந்த ஆலயம் ஒன்றல்ல விட்டு போனவர். அப்படியானாக்கள் திரும்பி இந்த கோ இந்த ஆலயத்துல ஒரு பதவியில வந்து எப்படி இருப்பாங்க? பதவியில இருக்க முடியாது, நிர்வாக சபை உறுப்பினராக இருக்கலாம். கொப்பி தூக்கி காசு தண்டி இளநியாஞ்சி சோடிச்சு கோயிலை நடத்தலாம். அந்த அம்மாள் தான் எல்லாருக்கும் பெருசு. அம்மாளுக்கு எங்களுக்கு அம்மாளை வழி நடத்துறது, சுவாமியை வழி நடத்துறது பூசகர். பூசகர்கள் நிதானமான ஆக்களா இருக்கணும், உண்மையான ஆக்களா இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, பிழையான கைங்கரியங்கள் செய்யக்கூடாது. இப்படியான ஆக்கள் தான் பூசகர்மார். அந்த பூசகர்மார் பிழை செய்தாங்கள் என்றால் அவங்க தண்டிக்கப்பட வேண்டும். அவர் த அவங்க பிழை செய்யலைண்டா அவங்க எங்களுக்கு தேவையான ஆக்கள், அவ்வளவுதான். புதிய நிர்வாக சபை டெஃபினெட்லி கட்டாயமாக தெரிவு செய்யப்பட வேண்டும். முதலாங்குறிச்சி, ரெண்டாங்குறிச்சி, மூணாங்குறிச்சி, நாலாங்குறிச்சி, அஞ்சாங்குறிச்சி. புதிய நிர்வாக சபை பூசகரை தெரிவு செய்ய முடியாது. வடிவா கேட்டுக்கொள்ளுங்க, பூசகரை தெரிவு செய்ய முடியாது. நான் கதைக்கிறேன் முதலாங்குறிச்சி சார்பாகத்தான் நான் இந்த கதையை கதைக்கிறேன். நான் ஆறுமுகம், கந்தவனம், பாலசுப்ரமணியம், விமலநாதன். எங்கட எங்க எங்கட குடிப்பரம்பில் பாருங்க எத்தனை சொல்லி. நான் இரட்டை பிரஜா உரிமை கொண்ட நான், இல்லை ஸ்ரீலங்கன் அண்ட் வெளிநாட்டு பிரஜா உரிமையும் கொண்ட இரட்டை குடியுரிமை, டுவல் சிட்டிசன் உள்ள ஆள் நான். அநேகமா அது யாருக்கும் தேவையாக இருந்தால் ஒரு ஒரு லோயர் உங்களோட லோயருக்குள்ளால எனக்கிட்ட எனக்கு அதை எல்லாரையும் நான் கேட்கல, அதை கேட்குற ஆட்களுக்கு மட்டும். நான் பார்த்தேன் ரெண்டாவது மகாசபை கூட்டத்தில் ஒரு ஒரு இந்த ஊர்ல பிறந்து எத்தனையோ தலைமுறையா பிறந்த ஒரு பிள்ளைகிட்ட நீ இங்கே இல்லை, நீ கல கல்யாணம் முடிச்சு சீலாமுனையில் இருக்கிறா, நீ இந்த கூட்டத்தில் பங்கு பெற்றாலாமா என்று ஒரு கேள்வி வந்தது. அப்படி கேள்வியே கேட்கக்கூடாது. அதே நேரம் நாங்களும் இப்போ பார்க்குறோம், இப்போ யார் யார் இந்த கூட்டத்தில் பங்கு பெற்றலாம். முதலாவது பர்த் சர்டிஃபிகேட், ரெண்டாவது ஓட் லிஸ்ட், மூணாவது அவர் இருக்கிற ரெசிடென்ஸ், இங்கே இங்கே பிறந்திருக்க வேணும். அது அது வெரி இம்பார்ட்டன். அந்த சிறியன ஒரு கடையத்தில் இருக்கிறேன். அப்போ நாங்கள் ரெண்டு பேரையும் ஒற்றுமையாகுங்கன்னு சொல்லித்தான் நாங்கள் கேட்டுனாங்க.
ஒற்றுமையாகி பூஜையை செய்யுங்க, ஒற்றுமையாய் பூஜை செய்யுங்க, ஊர் ஒன்றுபடும், ஊர்ல சந்தோஷம் பெறும். ஏற்றத்தாழ்வு எங்களுக்கு எங்கேயுமே வேண்டாம். நொச்சுமுனையிலையும் நொச்சிமுனை மக்களுக்கும் ஏற்றத்தாழ்வு வேண்டாம், கல்லடி உப்போடை கல்லடி வேலூர் மக்களுக்கும் ஏற்றத்தாழ்வு வேணாம். இதைத்தான் நாங்கள் சொன்னோம். நாங்கள் நாங்கள் ஒன்று இதை விட நாங்கள் வேற ஒன்றும் சொல்லலை. ஓகே, புதிய நிர்வாக சபையை முதலாம் தேதி தெரிவு செய்ய போறீங்க. எங்களாலையும் ஓடி ஓடி வர முடியாது. அந்த புதிய நிர்வாக சபை தெரிவில் நான் மக்களுக்கு சொல்ற ஒரு கதை, மக்களுக்கு சொல்ற கதை, இந்த ஊர்ல இந்த ஆலயத்துல இந்த ஆலய நடவடிக்கைகள்ல பங்கு பெற்றதுக்கு தகுதி உள்ள மக்களுக்கு சொல்ற கதை. இனிமேல் யாப்புல என்ன இருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு எழுதின யாப்பு தான் இந்து கலாச்சார அமைச்சில பதியப்பட்டிருக்கு. நான் போய் பார்த்தேன்னா அது எங்களோட முகாமையாளர் ஐயாவுக்கு தெரியும். நான் போய் பார்த்தேனா எந்த யாப்பு அங்க இருக்குன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இருந்த நிர்வாக சபையால எழுதப்பட்ட யாப்பு. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைகள நேரம் ஓடி திரிஞ்சிருப்போம். அதில் எங்களுக்கு நாங்கள் அந்த ஆலய நடவடிக்கை கந்தசாமி மாஸ்டர் ஐயா, கந்தியா கிளாக்கர் ஐயா, நல்ரண மாஸ்டர் ஐயா, கேஓவை கராமத்தம்பி ஐயா, இப்படியான ஆட்கள் இருக்கக்குள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு யாப்பு எழுதி கொண்டு போய் இந்து கலாச்சார அமைச்சில அரசாங்கத்துல களம்புல அந்த யாப்பு இருக்கு. நான் உண்மையை பேசுறேன், எனக்கு தெரிஞ்ச உண்மையில, எனக்கு பொய் கதைக்க தெரியாது, நான் அடுத்த ஆக்களை குற்றம் சாட்டுறதும் இல்லை. அப்ப புதிய நிர்வாக சபையை தெரிவு செய்வோம் எல்லாருமா சேர்ந்து, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் புதிய நிர்வாக சபையை தெரிவு செஞ்சு புதிய நிர்வாக சபை பூசகரை தெரிவு செய்ய முடியாது இப்ப இப்ப இருக்கிற காலகட்டத்தில். ஏனென்றால் இப்ப ஊர் ரெண்டு பட்டு நிக்குது. அந்த காலத்துல யாப்ப எழுதி விட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஊர் அந்த மாதிரி இருந்தது, சந்தோஷமா இருந்தது. இப்ப உங்களுக்கு தெரியாது, எங்கட எங்கட அதுல ஒரு ஒரு பெரிய பக்தன் நான் சொல்றேன், நான் ஏற்கனவே நான் சொல்லிக்கேன், விரல் விட்டு எண்ணக்கூடிய வாழ்நாள் பக்தர்கள். அதுல அதுல நடராச அண்ணன் ஒரு ஆள், இந்த பதவி நிலை இல்லாம அவர் இப்ப நமக்கு முன்னுக்கு இல்லை அந்த மனிதர், பெரிய மனுஷன் அவர். அடுத்தது எங்க எங்கட எங்கட ஏஜில புவி, அந்த காலத்துல பேச்சியம்மன் கோயில் லைட் போடுறது கம்ப புவி கொண்டு நாட்டும் நாட்டி போட்டு என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா அடுத்த உரிச்சியணும் அதுல லைட்டை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். கடைசி புவி அதான் அந்த விரல் விட்டு எண்ணக்கூடிய லைஃப், வாழ்க்கையே ஆலயம் என்று துளைச்சாக்கள். நாங்கெல்லாம் பகுதி நேரம் தான், பார்ட் டைம் தான். நான் அதை பற்றி வேற வீடியோகளில் நான் சொல்றதுக்கு வார். அப்ப புதிய நிர்வாக சபையை இப்போதைக்கு தெரிவு செய்து நீங்க பூசகரை புதிய நிர்வாக சபை தெரிவு செய்ய முடியாது. நாங்க இதை இப்போ டிஎஸ்க்கு ஜிஏக்கு பக்கத்தில் உள்ள ஆலயங்களுக்கு எல்லாம் நாங்கள் கொடுத்து அந்த மகாசபையில எங்களுக்கு நியாயத்தை சொல்றதுக்கு நாங்கள் கேட்க போறோம். ஏன்னாடா இப்ப வந்து ஊர் ரெண்டு பட்டு நிக்குது.
எல்லாரும் வரணும் கூட்டத்துக்கு, முழு பேரும் வரணும். கடவுளே, யாருக்கும் துடக்குகள் இருக்கக்கூடாது. அந்த பேச்சியம்மாள் யாரும் மரணிக்க கூடாது. இந்த காலகட்டத்து காலகட்டத்தில் எல்லா மக்களும் இந்த முதலாம் தேதி வச்சிருக்குது. அதே மாதிரி முதலாம் தேதி இப்போ யாருக்கும் துடக்கு இல்லை, எல்லாரும் வரக்கூடிய மாதிரி இருக்கு. நாங்கள் இந்த பதினெட்டாம் தேதி தான் இந்த மகாசபை நடக்கும் என்று சொன்னாங்க. அதுக்கு நிறைய பேர், அதுக்கு பல பேர் வந்தவங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி எல்லாரும் திரும்பி போகிறாங்க. இது இப்போ முதலாம் தேதியா இந்த ஊர் மக்கள் அவ்வளோ பேரும் வந்து நியாயமான முடிவெடுக்கணும். பிரதேச செயலாளர் முன்னிலையில, கிராம சேவர் முன்னிலையில, அரசாங்க அதிபர் முன்னிலையில, உயர் அதிகாரிகள் முன்னிலையில புதிய நிர்வாகம் தெரிவு செய்யப்பட வேணும். அந்த புதிய நிர்வாகம் பூசாரியை தெரிவு செய்ய முடியாது. அங்க வந்திருப்பாங்க நாலு ஊர் மக்கள், நொச்சுமுனை, கல்லடி உப்போடை, கல்லடி வேலூர், அங்கால நாக நாகபுரம் மக்கள் இவ்வளவு பேருமா சேர்ந்துதான் புதிய நிர்வாக சபையோட சேர்ந்து அன்றைக்கு அன்றைக்கு பூசகரை தெரிவு செய்ய வேணும். பூட்டின அறைக்குள்ள இனிமே இனிவார காலத்துல நிர்வாக சபை பூசகரை தெரிவு செய்ய முடியாது. யாப்புல இருக்குதோ என்னவோ அது எங்களுக்கு தெரியாது, அதை பற்றி தெரியாது, நாங்கள் அதை பற்றி கதைக்க வரல. ஏனென்றா இனிவார நிர்வாக சபைகள்ல எங்களுக்கு முதலாங்குறிச்சி முருங்கையடி தெரு மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதே மாதிரி ரெண்டாங்குறிச்சி, மூணாங்குறிச்சி, நாலாங்குறிச்சி, அஞ்சாங்குறிச்சியிலையும் வரப்போற நிர்வாக சபைகள்ல நூறு வீதம் நம்பிக்கை இல்லை. காரணம் என்னன்னு சொன்னா ஊர் ரெண்டு பட்டு நிக்குது. அந்த காலத்துல யாப்பெழுதி விட்டவங்க என்னத்துக்காக சொல்லி சொன்னா, ஓ ஊர் இனி ரெண்டு ஒற்றுமையா இருக்கு. நான் சொன்னேனே, இப்ப புவி எங்கட புவி நாட்டிட்டு போற ஹம்புல அடுத்த ஊர்ச்சிக்காரன் அடுத்த ஊர்ச்சிக்காரால் லைட்டை போடுதுண்டா அது எப்படிப்பட்ட ஒற்றுமைன்னு பாருங்க. அந்த காலத்துல தட்டி போடுவோம், அது முருங்கடி தெரு கோயில் தெரு வந்து போடுவான். அப்புறம் கோயில் தெரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ரெண்டு தட்டி போட்ட காலம் இருக்குது. நாங்க அப்படி ஒற்றுமையா கோயில் நடத்தினாங்க, போட்டி போட்டி போட்டு கொண்டு கோயில் நடத்தினாங்க. இப்ப அப்படி இல்லை, சண்டை சண்டைண்டா பேச்சியம்மன் கோயில் அடிக்குவாங்க சண்டை வாங்க என்ற நிலையில இருக்குது. இந்த ஊர் வந்தவரை வாழ வைத்த ஊர். அடுத்த ஊருக்கு போய் நாங்கள் பொது நிகழ்விலேயோ ஆலய நடவடிக்கைகளிலோ எங்களால பங்கு பெற்ற முடியாது. ஆனால் இங்க கல்லடி உப்போடை நொச்சுமுனையில எல்லாரும் வந்து எந்த ஊர்ல இருந்து வந்தாலும் அந்த தாயார்கிட்ட முதலிடம் தான். ஆனால் உள்ளுக்குள்ள நிர்வாகம் ஒன்று ஒன்று இருக்குது, ஒரு கட்டமைப்பு இருக்குது. அது எங்கட குடும்பங்களுக்கு சொந்தமானது. எங்கட குடும்பம் என்று சொல்லக்குள்ள என்னுடைய குடும்பம் இல்லை. இந்த நாலு சின்ன கிராமங்கள்லையும் பரம்பரை ரீதியாக வாழ்ந்த ஆக்களுக்கு சொந்தமானது. அப்ப இந்த நிர்வாக புதிய நிர்வாக சபையில பூசகர் தெரிவு செய்யப்பட வேணும். அன்றைக்கு மண்டாட்டமா நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எங்கட முதலாங்குறிச்சி மக்கள் சார்பில் மகாசபை அன்னைக்கு பூசகர் அதிகாரிகள் முன்னிலையில நிர்வாக சபையின் ஆதரவும் அன்றைக்கு வந்திருக்கிற மக்கள் ஆதரவோடையும் பூசகருக்கு முடிவு காணப்பட வேணும். நீங்க யாரு எந்த பூசகரையும் கொண்டு வாங்க, எந்த பூசகரை வைக்கிறேன்னு சொல்லி அன்றைக்கு மக்கள் தீர்மானிக்கட்டும். தெரிவு செய்யப்பட்ட கன்னி நிர்வாக சபை தீர்மானிக்கட்டும். அல்லது வாக்கெடுப்பு நடத்த போறீங்களா? வாக்கெடுப்பு நடத்த போறோமா? எஸ். வாக்கெடுப்புக்கு ஆறு ஆறு தகுதி, மூன்று தலைமுறையாக வாழ்ற ஆக்கள், இங்கே பிறந்த ஆக்கள், ஆலய குறிச்சி அங்கீகரிக்கப்பட்ட குறிச்சிக்குள்ள இருக்கிற ஆக்கள் தேர்தலை நடத்துவோம். ரெண்டு பூ ரெண்டு பூசகரும் சேர்ந்து செய்கிறதா அல்லது ஒரு ஆள் செய்கிறதா அல்லது மூன்றாவது பூசகர் நமக்கு வேணுமா என்று சொல்லி ஒரு தேர்தலை நடத்துவோம். நிர்வாக சபை பூசகரை தெரிவு செய்ய முடியாது. தேர்தலை நடத்தி அந்த தேர்தலை நடத்துகிற ஆக்கள் வடிவா வடிவா அந்த தேர்தலை நடத்துகிற ஆக்கள் ஆலய எல்லைகளுக்குள்ள இருக்கக்கூடாது. ஒரு அரசாங்க தேர்தல் இது ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்கும். இந்த ஆலயம் அந்த ஆலயத்துக்கு உரித்தான மக்கள் ஓட் போட்டு ஒரு பூசகரை தெரிவு செய்வதற்கு யார் யார் இந்த தேர்தலில் பங்கு பெற்ற வேணும் என்று சொல்லி முதல்ல ஒரு அப்ளிகேஷன் ஒன்றை ஒரு அப்ளிகேஷன் ஒன்றை கால் பண்ணி அவங்கள்ட்ட எடுக்க வேணும். நீங்கள் யார், பேர், எத்தனை தலைமுறை அங்கே வாழ்றீங்க, அதுக்குரிய ஜிஎஸ் சர்டிஃபிகேட், ஆதாரங்கள். ஒவ்வொரு ஆளும் முதல் தேர்தல் உண்ட அதுக்குரிய டைம் இல்லை, காலம் இல்லை, காலம் போயிட்டு வார மாதம் அம்மன் கோயில் துறக்கணும், பூசாரி வேணும். இங்கே கிருஷ்ண கிருஷ்ணகுமார் ஐயா விலக்கப்படவும் இல்லை, அவர் விலகவும் இல்லை. தற்காலிகமா அவரை இந்த வருஷத்துக்கு பூசகராக வச்சு போட்டு ஒரு தேர்தல் ஒரு தேர்தலுக்கு போகணும், போவோம். நாம எங்கட கருத்தை தான் சொல்றேன், இது முடிவல்ல. முடிவெடுக்கிறது அரசாங்க அதிகாரிகளும் அந்த நம்மளோட ஊர்ல எத்தனையோ அரசாங்க அதிகாரிகள் அந்த பேச்சியம்மாள் வந்திருக்கிறாவோ அவங்களும் ஊர் மக்களும் புதிய நிர்வாக சபை தேர்தலுக்கு கொண்டு போய் யார் யார் அதில் வாக்களிக்கலாம். இந்த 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 தேர்தலை நட நடத்துறதுக்கு இந்த இந்த நாலு குறிச்சிக்குள்ளேயும் இருக்கிற மக்கள் பங்கு பெற்றக்கூடாது. வெளியூர்ல இருந்து வெளியிடங்கள்ல இருந்து ஒரு ஆக்களை ஃபோன் பண்ணி அவங்க வந்து இந்த தேர்தல் நடவடிக்கைகளை கண்காணிக்கணும், நடத்தணும். ஆறாறு இதுக்கு ஓட் பண்றதுன்ற அங்கே அதிகாரத்தை முன்கூட்டியே ஓட் லிஸ்ட் மாதிரி எடுத்துட வேண்டும். அது அது வடிவாக பரிசீலனை செய்யப்பட வேண்டும். நிறைய ஓடிட்டர் மாதிரி வச்சு ஒவ்வொரு குறிச்சியிலிருந்தும் நாலு பேர் அஞ்சு பேர் நாலு பேர் அஞ்சு பேரை வச்சு யார் யார் ஓட் பண்ணலாம். நான் ஆறுமுகம், கந்தவனம், பாலசுப்ரமணியம், விமலநாதன் ஓட் பண்றதுக்கு எனக்கு அங்கீகாரம் இருக்கான்றத அஞ்சாங்குறிச்சியில இருக்கிற ஒரு பொதுமகன் எஸ் பாலசுப்ரமணியம் விமலநாதன் ஓட் பண்றதுக்கு எலிஜிபிலிட்டியான ஆள் என்றத சொல்ல வேணும். இப்படித்தான் தேர்தலுக்கு நாங்க போய் ஒரு பூசகரை தெரிவு செய்வோம். பூசகர் முக்கியமான ஒரு ஆள், நினைச்ச மாதிரி இல்லை, நினைச்ச மாதிரி எல்லாம் ஒருத்தரும் ஒன்றும் செய்ய முடியாது.
சாரி. அப்ப இதோ இந்த பிரச்சனையை நாங்கள் எல்லாரும் சமாதானமாக நாங்க ஒற்றுமையா இருக்கணும்னு நினைக்கிறோம். இந்த ஊருக்குள்ள வேற்று பிரிப்பு வரக்கூடாது, நீ நான் என்ற போட்டி வரக்கூடாது, குற்றங்கள் சும்மா சுமத்தக்கூடாது, சும்மா லாங்ஸுக்குள்ள இருந்து எடுத்து எடுத்து சும்மா பேர் வாசிக்க கூடாது. அண்டவையார் இருந்தது, தேங்காய் இருந்தது, தாக்காடு இருந்தது என்றெல்லாம் சும்மா எல்லாம் நீங்க சொல்ல முடியாது. யார் அண்டவையார் இருந்ததுன்னா அது யாருடையது, அது எங்க இருந்து வந்தது, அது எங்க, அது யாரு கண்டது? அந்த அண்டவையார் எடுத்த அந்த அந்த மனிதர் அந்த எடுத்த என்ன செஞ்சிருக்கணும்? ஒரு போட்டோவை பிடிச்சி கோயில் நிர்வாக சபையிட்ட கொடுத்துருக்கணும், முகாமையாளர்கிட்ட கொடுத்துருக்கணும். இந்த இருக்கு இந்த கோயிலுக்குள்ள அண்டவையார் இருந்தேன்னு சொல்லி. எங்களுக்கும் தெரியும், நாங்க சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள அந்த காலத்துல இருந்த பூசகர்மார் கிணத்தடி உள்ளாடைய கசக்கி புளிஞ்சு கொண்டு வந்து கோயிலுக்குள்ள அங்காய வைப்பாங்க. எங்க நாங்கள் நாங்கள் கண்ணால கண்டிருக்கோம். அதையெல்லாம் நாங்கள் இப்போ சொல்ல வரல. அந்த காலத்தில் வாழ்ந்தாக்கள் கேட்டால் தெரியும் என்னன்னு சொல்லி. இப்போ ஆதாரங்களை நீங்கள் நிரூபிக்கிறதாக இருந்தால் நூறு வீதம் நிரூபிக்கப்பட வேண்டும். நிரூபிச்சாதான் இது முதலாவது மகாசபையில நடந்தேறினது. முதலாவது மகாசபைக்கு பிறகு ரெண்டாவது மகாசபை, முதலாவது மகாசபை தோல்வி. முகாமையாளரால நிர்வாக சபையை நடத்த முடியாது, கூட்டத்தை நடத்த முடியாது, நிறைய சண்டை சச்சரவோட முடிஞ்சுது. அப்ப அதுக்கு பிறகு மேலாளர் சபை ஒன்றை தெரிவு செய்தாங்க. நாங்களும் நானும் அதுக்கு என்னுடைய ஆதரவை தெரிவித்தேன். முகாமையாளர் ஐயாவும் பழைய நிர்வாக சபையும் இந்த ஊர்ல உள்ள இந்த பேச்சியம்மாளால உருவாக்கப்பட்ட பெரிய பெரிய அரசு அதிகாரிகள், அம்மாள்ற செல்வங்கள், பேச்சியம்மாள்ற செல்வங்கள் அவ்வளவு பேரும் வந்து நடத்தினாங்க. நடத்தி இது கூட்டங்களை நடத்தினாங்க. அந்த கூட்டத்துல கூட ஆற எதிர்த்தரப்பா கூப்பிட்டு இருந்தாங்களு எங்களுக்கும் தெரியாது. நானும் அதில் ஒரு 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 கூட்டத்துக்கு ரெண்டு கூட்டத்துக்கு நான் போனேன். மூன்றாவது கூட்டம் நான் வெளிநாட்டுக்கு வந்துட்டேன். அங்கே துளசி மண்டபத்தில் அந்த கூட்டம் நடந்தது. எனக்கும் கடிதம் வந்திருந்தது. என் சார்பில் சுந்தரராஜன் சுஜீவன் என்ற ஒரு செண்டாங்குறிச்சி ஒரு நிர்வாகி, நிர்வாகியில செண்டாங்குறிச்சியில வாழ்ற பரம்பரையா வாழ்ற ஒரு பிள்ளை பொடியனை எந்த சார்பில் நான் அனுப்பினேன். அவன் உள்ளுக்குள்ள வந்து அந்த பொடியன் உள்ளுக்குள்ள வந்து கேட்ட முதல் கேள்வி, மரபு ரீதியாக நீங்க ஏன் இந்த கோய அம்மாளுக்கு செய்யறதை பற்றி நீங்க யோசிக்கல? அவருடைய பேச்சு நிராகரிக்கப்பட்டது. என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. இப்ப தற்கால பூசை பூசகர் இருக்கக்கூடாது, அங்க ஆறு வேணுமெண்டானா வந்து அம்மாளை வைக்கலாம், சுவாமி வைக்கிறதா அவர் வைக்கிறது இவர் வைக்கிறதுன்னு சொன்னாங்க. ரெண்டாவது மகாசபை கூட்டத்தில் நான் கேட்டேன், நான் சும்மா இருக்கிறார் அந்த மனுஷன் சுவாமி. அந்த சுவாமி இந்த ஊருக்கு ஒரு ஒரு தெய்வ கடாச்சரம் நிரம்பின ஒரு மனுஷன். அவர் எவ்வளவு பக்தியானால், எவ்வளவு ஒரு பண்பானால், ஆ ராமகிருஷ்ண மிஷன் ஒன்றும் சின்ன விஷயம் இல்லை. இந்தியா ராமகிருஷ்ண மிஷன் நாங்க நாங்க அறிவுபூர்வமா சிந்திக்க வேணும். டெக்னிக்கலி நாங்கள் அதை பார்க்கணும், மத ரீதியா பார்க்கணும், கலாச்சார ரீதியா பார்க்கணும். ராமகிருஷ்ண மிஷன் என்றால் என்ன? அப்ப சுவாமி வந்து வைக்க போறாங்களா வேண்டாங்க. நான் ரெண்டாவது மகாசபையில நான் கேட்டேன், நான் சுவாமி எப்படி சிலையை பிரதிஷ்டை பண்ற? என்னுடைய பேச்சுக்கெல்லாம் அங்க கதையே இருக்குல்ல, அதெல்லாம் நாங்க முடிவெடுத்துட்டோம், அது அது மேல் சபையில முடிவெடுத்தாச்சு என்று சொன்னாங்க.